நாகை மாவட்டம் கருவேலங்கடை, சின்னத்தும்பூர், திருவாய்மூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழையால் பயிர்கள் பாதிக்கப்பட்டது குறித்து தமிழக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கருவேலங்கடை பகுதியில் சம்பா நேரடி நெல் விதைப்பு செய்த இளம் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதை எடுத்து விவசாயிகள் அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்திடம் காண்பித்தனர்.
இல்லை, நம்ம வயல் எல்லாம் இந்த பக்கம் எல்லாம் காட்டு தான் வந்துருக்கு.
சரி
எல்லாம் அதே மாதிரி தான் ஆகுது. வருஷம் வருஷம் நட்டு நாங்கள் வீணாக போகிறோம்.
சரியா?
எங்களுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்க, நிவாரணம் கொடுக்க.
நான் சரி
போன வருஷமும் கொடுக்கல. நாங்கள் என்ன பண்ணுறது? சொசைட்டி கடன் அப்படியே இருக்கு.
சரி, நீ முறை நீ வயக்காரனை கூப்பிடு, நீ போ.
இதனைத் தொடர்ந்து மழைநீர் வடியாமல் போனதற்கு காரணம் கருவேலங்கடை மாரியம்மன் கோவில் பாசன வடிகால்கள் தூர்வாரப்படாததுதான் என குற்றம் சாட்டினர். இதையடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்த அமைச்சர் MRK Panneerselvam உடனடியாக தூர்வாரி மழைநீர் வடிய பணிகளை தொடங்குமாறு உத்தரவிட்டார்.
வடி வைக்கா
வடி வாய்க்கால் இருக்கு, அந்த பக்கம் இருக்கு.
வடி வைக்க இருக்கு.
அந்த பக்கம்
குளமா பண்ணதா இல்லை. இப்போ வயல்ல இருந்து எப்படி வடிய விடுவா?
அதுக்கு அந்த ஒரு கண்ணி இருக்கு. கண்ணி மேல பங்கு அந்த போய் ஆத்துக்கு போகுது.
வயல் மேலே தண்ணி போகும்.
ஆமா,
எப்படி பாசனம் எப்படி போடுறீங்க? வடி எப்படி பண்ணுவீங்க?
வாசனம் இது எல்லாருக்கும் போகுது.
ஆமாம், இதை வடி இதை வடிய முடியாதுல்ல?
வடிகிறதுக்கு தனியாக வாய்க்கா இருக்கு. இதுல வடிகிறதுக்கு அங்கே வாய்க்கால வந்து சுட்டுட்டாங்க.
ஏன் ஏன்
அந்த போனையில வீடு வாய்க்கால சுட்டு அந்த பாசனம் போகல.
இந்த பக்கத்தில் ஒரு வடிகால் இருக்கு சார்.
இதுக்கு சைஃபன் இருக்கு சார்.
இல்லைப்பா, இதுதான் பாய்ச்ச மடல், இதான் வடி மடல்,
ஆமா ஆமா,
ஆத்துல கீழ்குமாலி இருந்துச்சு சார், கீழ்குமாலி இருந்துச்சு.
இதான் மடல். நீ பேசாத, இப்போ நீ பேச நீ போயா.
ஆள் கீழ்குமாலி வெளியா இருப்பா.
இதுக்கு வந்து சைஃபன்னு ஒரு இருக்கு, ரெண்டு சைஃபன் இருக்கு. அந்த சைஃபன் சுத்தமாக துந்து போச்சு. இந்த சைஃபன் வழியாக தண்ணி அந்தாட்ட போய் வடக்கு போய் கிராமம் வரைக்கும் விவசாயம் நடந்த கிராமம் இது. இது கடமர கிராமம், பள்ள கிராமம். எங்களுக்கு
சார் கலெக்டர் பண்ணுவாங்க. கலெக்டர் இப்போ சொல்கிறாருல, இந்த எண்டில் பாசம் அது
ஆமாம், பிளாக்காக இருக்கு.
ஆமாம்,
பிளாக்கா இருக்கு.
அது அக்ரி இன்ஜினியரிங் வச்சு நம்ம பார்க்கலாம்.
அக்ரியில் இப்போ பிடபிள்யூ இப்போ இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்
இருக்காங்க.
அது என்னப்பா அது? இது என்ன சிஎன்டி இது என்ன வாய்க்கா? சிஎன்டி வைக்கலாம்.
ஆமாம் சார், அக்ரி
வெட்டாங்களா? கடைசியில் தேங்காய்
வெட்டல சார்.
அக்ரி
இதான்
வாங்க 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 வாங்க.
எப்போ நடுப்பு பண்ணிட்டு அந்த பண்ணலையா?
அண்ணா கொஞ்சம் வரண்ணா சைடுலண்ணா.
அப்போ வடிக்கல சொன்ன வடிப்பாங்க அந்த இடத்த அது கொஞ்சம் பழக்கம்
WRD and இவங்களாம் ஒருங்கிணைந்து எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக டிட்டர்மைன் பண்ணி பண்ண சொல்லுங்க.
அவரா இப்போ கூட இப்போ நான் இப்போ சிஎன்டி வாய்க்கா தூர் வார்த்தை இப்போ சொல்லி இன்னொன்னு, இந்த 2-3 டிஸ்ட்ரிக்ட் அமைச்சர் யாரு, 3 டிஸ்ட்ரிக்ட்லையுமே இந்த சைபன் பூரா அந்த ஒரு 25 வருஷமா அப்படியே கிடக்கு. அந்த எல்லாத்தையுமே ஒரு கணக்கு எடுத்து எல்லாத்தையுமே தூர்வாரி கொடுத்து அந்த கீழ்க்கும்படி மேல ஒரு வாய்க்கால் கீழே ஒரு வாய்க்கால் போகுது. அந்த 3 டிஸ்ட்ரிக்ட்லையும்.
இது இப்போ என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது.
இந்த பாசன வாய்க்கால் பேர் என்ன?
இது வந்து பாசன வாய்க்கால் ஹெட் வந்து குறிச்சி வாய்க்கால்.
இது பேர் என்ன?
இது வந்து கரையில் மாரியம்மன் கோயில் வாய்க்கால்.
மாரியம்மன் கோயில் வாய்க்கால்.
வாய்க்கால்.
மாரியம்மன் கோயில் குறிச்சி வாய்க்கால்
அதனைத் தொடர்ந்து சின்னத்தும்பூர் மற்றும் திருவாய்மூர் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து கிடந்ததை அமைச்சர் பார்வையிட்டு பாதிப்புகள் குறித்து அப்பகுதி விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை கொண்டு வந்து அமைச்சரிடம் காண்பித்து தங்களது வேதனைகளை வெளிப்படுத்தி தமிழக அரசு இதற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
சரி, இப்போ இது இங்கே இருந்து தட்டுனாத்தா?
தட்டுனா.
ஆ சரி சரி சரி. மிஷின்
இதெல்லாம் ஒரு மாதம் தாங்க ஆகுது, 20-25 நாள் ஆகுது.
முதல்ல பாருங்க. உனக்கு தெரியுமா? நீ வயலா?
இல்லை, நம்ம வயலு எல்லாம் எங்கள் பக்கம் எல்லாம் காட்டு தான் வந்துருக்கு.
சரி சரி சரி.
வருஷம் வருஷம் எங்களுக்கு இதே மாதிரி தான் ஐயா ஆகுது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் ஆகுது. தான் ஆகுது. வருஷம் வருஷம் நட்டு நாங்கள் வீணாக போகிறோம்.
சரியா?
எங்களுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்க. நிவாரணம் கொடுக்க போன வருஷமும் கொடுக்கல. நாங்கள் என்ன பண்ணுறது? சொசைட்டி காலம் அப்படியே இருக்குது.
ஐயா இருங்க ஐயா.
சரி, நீ முதல்ல.
ஆய்வின் போது tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழக இயக்குநர் அண்ணாதுரை, ஆட்சியர் ஆகாஷ், நாகை MP Selvaraj, Tamil Nadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், MLA மாலி மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்தனர்.